ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறைவார்த்தை மத்தேயு நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம். அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசம் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. வேதத்திலே நாற்பது நாட்கள் அநேக இடங்களிலே சொல்லப்படுகிறது. இந்த லெந்து நாட்களிலே நாற்பது நாட்கள் நாம் உபவாசம் இருக்கிறோம். இந்த லெந்து நாட்கள் நாற்பது நாட்கள் நாம் அனுசரிக்கிறோம். இந்த நாற்பது நாட்கள் அதிகமாக வேதம் வாசிப்பது, அதிகமாக தியானங்களிலே ஈடுபடுவது, ஜெப தபங்களிலே ஈடுபடுவது, தான தர்மங்கள் செய்வது, இவையெல்லாம் இந்த நாற்பது நாட்களே செய்கிற காரியங்கள். இங்கே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாற்பது நாள் உபவாசம் இருந்து பிசாசை ஜெயிக்கிறார். அதான் இங்கே சொல்லப்படுகிற காரியம். மூன்று சோதனை வைக்கப்படுகிறது அவருக்கு. முதல் சோதனை என்ன என்று சொன்னால், கல்லுகள் அப்பங்களாகும்படி செய்யும் என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வார்த்தையினால் பிழைப்பான் என்று சொல்லப்படுகிறது. எனவே முதலாவது நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் என்ன என்று சொன்னால், தேவனுடைய வார்த்தையே முக்கியமானது. இந்த உலக பிரகாரமான காரியங்கள் அல்ல, தேவனுடைய வார்த்தை முக்கியமானது. அந்த வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படியுங்கள் என்று சொல்லப்படுகிறது. இதை நீங்கள் எங்கே வாசிக்கலாம் என்று சொன்னால், யாத்ராகம் புத்தகம் பதினாறாம் அதிகாரத்திலே முழுவதுமாக அங்கே சொல்லப்படுகிறது. மன்னாவுக்காக இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்த போது அவர்கள் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடக்கிறார்களா இல்லையா என்பதை சோதிப்பதற்கு அங்கே மன்னா வழங்கப்படுகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த வார்த்தையின்படி நடக்காமல் மன்னாவுக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். எனவே அங்கே அவர்களுக்கு மன்னா முக்கியமல்ல, தேவனுடைய வார்த்தை தான் முக்கியம். அந்த வார்த்தைக்கு நீங்கள் கீழ்ப்படுகிறீர்களா இல்லையா, அதைத்தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். எனவே அருமையானவர்களே, முதலாவது தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதே முக்கியமானது. இது அதில் கற்றுத்தரப்படுகிறது. இரண்டாவது, தேவாலயத்தின் உப்பரிகையின் மேல் அவரை நிறுத்தி தாழ குதியும் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், உன் தேவனாய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக. இதுவும் உபாகமம் புத்தகத்திலிருந்து அவர் மேற்கோள் காட்டுகிறார். அதற்கான காரியம் யாத்ராகமம் பதினேழாம் அதிகாரத்திலே சொல்லப்படுகிறது. மாசாவிலே வந்தபோது இஸ்ரவேல் ஜனங்கள் தண்ணீருக்காக முறுமுறுத்தார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்ன காரியம், கர்த்தர் எங்களோடு கூட இருக்கிறாரா இல்லையா என்று அவர்களுக்குள்ளே அந்த நம்பிக்கை அற்று போனது.
ஆண்டவர் சொல்லுகிறார், நம்பிக்கை தான் முக்கியம், தேவன் மீது வைக்கிற விசுவாசம்தான் முக்கியம் என்று இங்கே கற்றுத்தருவதை நாம் பார்க்கிறோம். எனவே முதலாவது தேவனுடைய வார்த்தை முக்கியமானது. இரண்டாவது தேவன் மீது வைக்கிற விசுவாசம் முக்கியமானது. தேவனை பரீட்சை பார்க்காதீர்கள் என்று சொல்லி. மூன்றாவது, அவரை ஒரே உயரமான மலையின் மீது நிறுத்தி இந்த உலகத்தின் ராஜ்யங்கள், அவருடைய மகிமைகள் எல்லாவற்றையும் பிசாசானவன் காண்பித்து என்னை பணிந்து கொண்டால் நான் இதை உமக்கு தருவேன் என்று சொல்லுகிறான். ஆனால் ஆண்டவர் பிசாசானவனை கடிந்து கொண்டு அப்பாலே போ சாத்தானே என்று சொல்லி, உன் தேவனாய கர்த்தர் ஒருவரையே பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று சொல்லுகிறார். இங்கே ஆண்டவர் சொல்லுகிற காரியம் என்ன என்று சொன்னால், தேவனுக்கும் அவருடைய ராஜ்யத்துக்கும் நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்கள். அவர் உங்களுக்கு இந்த உலக பிரகாரமான ஆசீர்வாதங்களை தந்தருள்வார். மத்தேயு ஆறு முப்பத்தி மூணிலே நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், முதலாவது தேவனையும் அவருடைய ராஜ்யத்தையும் தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி. எனவே உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே நீ ஆராதனை செய்வாயாக என்று சொல்லப்படுகிறது. எனவே அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இந்த நாற்பது நாள் உபவாசத்திலே நாம் கற்றுக்கொள்கிற காரியம் என்ன என்று சொன்னால், வசனமே முக்கியம் முதலாவது. இரண்டாவது விசுவாசமே முக்கியம், தேவன் மீது நாம் வைக்க வேண்டிய விசுவாசம். மூன்றாவது தேவனும் அவருடைய ராஜ்யத்தை குறித்த காரியங்களுமே முக்கியமானது. இந்த மூன்றையும் நாம் முக்கியப்படுத்தும் போது தேவன் நம்மோடு கூட இருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். இந்த பிசாசு நம்மை மேற்கொள்ள முடியாது, நாம் பிசாசை ஜெயிக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.